2K HEART படத்தோட இசை வெளியீட்டுள்ளாருக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, வியாபார தொடர்பாளர்களே, அப்புறம் மக்கள் தொடர்பாளர்களே, ஒரு படத்துக்கு இத்தனை பிஆர்ஓக்கு சால்வை போட்ட முதல் படம் இதுதான். அதனால் இந்த பிஆர்ஓக்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ரொம்ப பெரிய பப்ளிசிட்டி கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கத்தில் தயாரிப்பாளர் அனுமதிச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஆளாளுக்கு ஒரு 4 யூடியூப்காரங்களை வச்சு கூட இந்த பெருசாக நீங்கள் கொண்டு வந்துடலாம் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு. கில்டு தலைவர் ஜாக்கா தங்கம் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, IAS அதிகாரி திருப்புகழ் அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, கார்த்திக் நேத்தா அவர்களே, இந்த படத்தோட குழுவினர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்ரீ சிவகுடும்பம் ஃபிலிம்ஸ் வந்து இது 3வது படம் அவங்களுக்கு. இது ஒரு ஏன்னா குடும்ப குடும்பம் வந்திருக்கீங்க, அதனால தான் குடும்பம்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கம்பெனி பேருக்கு சிவகுடும்பம்னு வச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு படம் ஆறடின்னு ஒரு படம் பண்ணாங்க இந்த கம்பெனியில். அந்த படத்துக்கு நான் தான் பிஆர்ஓ.
ஆமாம், மூணாவது படத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அந்த ஆறடி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை. அது ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. ஆனால் அப்போ வந்து சரியான ஒரு அதாவது தேட்டர்ஸில் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு கொஞ்சம் இது இல்லாதனால அந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. முதல் தடவையாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வெட்டியான் வச்சு ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க அப்பா இறந்துருவார், அந்த பொண்ணு வந்து வெட்டியான் வேலை செய்யும். அது அன்றைக்கி பத்திரிகையில் ரொம்ப பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தகவின்னு ஒரு படம் பண்ணாங்க. தரைப்படை, கடற்படை, விமானப்படைன்ட்டு அந்த படம் பேர். அதை சுருக்கமாக தகவின்னு வச்சுருந்தாரு. ஸோ அந்த படமும் நிறையா அவார்டு ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் கலந்து நிறையா வாங்கிட்டு வந்திருக்கு அவார்டுகளை. ஸோ இப்போ மூணாவது படமாக இந்த படம் பண்ணியிருக்காங்க, 2K HEART பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி நம்ம இது வரைக்கும் சக்திவேலா இருந்தவர் போன படம் வரைக்கும் இப்போ பர்வதன் பேர் மாற்றிருக்கிறாரு நம்ம சக்திவேல் சார். அவர் தான் இந்த படத்தோட கதை வசனம். அவரோட பையன் நவீன்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இவருக்கு இவங்களுக்கு எவ்வளோ என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் படத்தை கொண்டு வர்றாங்கன்னா முதல்ல அந்த குடும்பத்துக்காக நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஆக்சுவலாக 3 to 5 வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம். அதனால் விஐபிகளை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கோம். அதுலேயும் நம்ம திருப்புகழ் ஐயாலாம் இங்கே வந்திருக்கிறாருன்னா இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இது. கார்த்திக் நேத்தாவும் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதலைன்னா கூட ஒரு விஐபியாக வந்து கலந்து ஒரு வாழ்த்துறதுங்கிறது ஒரு எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. ஏன்னா அவங்கவுங்க நடித்த படத்துக்கு இன்றைக்கி நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பாட்டு எழுதாத படத்துக்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சிருக்க தயா பிரேசுடன் வந்து கவிஞர் பிரேசுடனோட பையன். அவர் வந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரும் தொடர்ந்து இந்த கம்பெனியில் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பின்னணி இசை பண்ணியிருக்க சாய் நரேஷும் தொடர்ந்து படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒருத்தர்கிட்ட பழகிட்டா நவீன்குமாராக இருக்கட்டும், நம்ம பர்வதன் சாராக இருக்கட்டும், அவங்கள கடைசி வரைக்கும் கூட இழுத்துட்டு போகிறாங்க. இது மூணாவது படமாக இந்த கம்பெனிக்கு சந்தோஷ்குமார் வந்து படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கும் நம்ம வந்து ஏன்னா ஒரு ப்ரொடியூசரும் ஒரு இயக்குனரும் எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்கிறாங்கிறது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதெல்லாம். ஏன்னா பாதி படத்துலேயே சண்டை போட்டு பிரிஞ்சு போகிற நேரத்தில் மூணாவது படம் தொடர்ந்து ஒரு கம்பெனி கொடுக்குதுன்னா உண்மையை சந்தோஷ்குமாருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் கைத்தட்ட கைத்தட்ட உங்களுக்கு உடம்பு வந்து புத்துணர்ச்சி இருக்கும். அது ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சும்மாவே கைத்தட்டிடாதீங்க, யாராவது நல்லா பேசினா கைத்தட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு வாழ்வியல் முறையில் வந்து ரொம்ப வித்தியாசமாக திங்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா, கமர்ஷியல் ஹீரோக்களோ இல்லை கமர்ஷியல் ஆர்டிஸ்டோ நடிச்சிருந்தா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வரும். ஆனால் இப்போவும் வெற்றி படமாக கொண்டு வர்றது மீடியாக்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து 2000க்கு அப்புறம் பிறந்தவங்க, 60க்கு முன்னாடி பிறந்தவங்க தான் எல்லா வாழ்க்கையும் அனுபவிச்சவங்களா மாதிரி 60லேருந்து 80க்குள்ளே பிறந்தவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ரேடியோவில் பாட்டு கேட்டவங்க நீங்கள் டிவி, செல்ஃபோன் வரைக்கும் இமெயில் எல்லாமே பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்தாங்க, அவங்க வாரிசு கூட வாழ்ந்தாங்க, இப்போ அவங்க பேரம்பேத்தி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் 2000க்கு அப்புறம் பிறந்தவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி வாழ்வியல் முறையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொகுப்பாளர் நீங்கள் காயத்ரி பேசும்போது சூரிய உதயத்தையே பார்க்காதவங்க இன்னைக்கு யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆராய்ச்சியில் வந்து சூரிய ஒளி உடம்புல பட்டால் நல்லது, அது விட்டமின் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நோய்கள் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லைன்னு பழமொழி உண்டு. அந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு எப்படிலாம் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர் வந்து ஒரு ஈகோவால் போகிறாங்களா, இல்லை வந்து தானுங்கிற அகங்காரத்தில் இருக்கிறாங்களா, விட்டு கொடுக்காம போகிறதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சுவைப்பட இதை சொல்லியிருக்கிறாங்க. சொல்ல வந்த விஷயம் நல்ல விஷயம், ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் வந்து புதுமுகமாக இருக்கிறதுனால இதை இன்னும் கொஞ்சம் நம்ம மேம்படுத்தி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற கடமையை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் கொண்டு போங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வருஷத்தில் 250 படம் ரிலீஸ் ஆகுது. அதில் 25 படங்கள் தான் ஆர்டிஸ்ட் படங்கள், கமர்ஷியல் டைரக்டர் படம், இல்லை கம்பெனி படங்களாக இருக்கும். மீதி 225 படங்கள் நல்ல கதை அம்சத்தோடு உருவாகிற படங்கள் தான். அந்த படங்கள் தான் நீங்கள் சேலஞ்சபிளாக கொண்டு போகணும். பெரிய ஆர்டிஸ்டுக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு போன அவசியம் இல்லை, அவங்க ரசிகர்கள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி படங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணி 2K HEART மாதிரி படங்களை நல்ல சிறப்பாக ஓட வைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். சமீபத்தில் கூட வந்து இந்த மாதிரி படங்களுக்கு முதல்ல தேட்டரில் போய் கமெண்ட் எடுத்துகிட்டு போகிறத ஒரு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் சர்க்குலர் அனுப்பிச்சதுனால தேட்டருக்குள்ளே கேமரா அலோவ் பண்ணலன்ட்டு நேற்று முந்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சரி பண்ணலாம். ஏன்னா வந்து நீங்கள் தேட்டர் காம்பவுண்டுக்குள்ளே போகிறது ஏன்னா இப்போ நீங்கள் நல்ல எண்ணத்தோட செய்கிற விஷயங்கள் சில பேர் அடுத்த படத்தையும் கெடுக்கிற மாதிரி சில பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரக்கூடாது. இந்த படம் நல்ல ஒரு கருத்துள்ள படம். நீங்கள் ஆர்டிஸ்ட் புதுசுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஒதுக்கிறாம ஏதாவது படம் பாருங்கள், மிக விரைவில் சரி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தது, சரியாக இல்லைன்னா அதை டைரக்டர்கிட்ட கதைவசன கர்த்தாக்கிட்ட காதுக்குள்ளே வந்து சொல்லுங்கள். நல்ல நிறைவான விஷயங்களை உங்களை யூடியூப்லேயோ பேப்பர்லேயும் சேனல்லையும் போட்டு படத்தை மிகப்பெரிய படமாக்க வேண்டியது ஒரு கடமையாக நினச்சி செய்யுங்க. இந்த சினிமா நல்லா இருந்தால் தான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, சினிமாக்காரங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் தாயின் வயிற்றில் உதித்தவன் சொல்லிடணும்ல. ஏன்னா இந்த நேரம் பயமாக இருக்குது. வர்ற போடுற துண்டு பூரா வேற மாதிரி கலர் இருக்குது. நான் அதுக்கு அந்த கலருக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நான் தேசிய கொடியில் மட்டும்தான் அந்த கலரை ரொம்ப நேசிச்சவன். மற்ற இடங்கள்லாம் அதை நான் உண்மையிலே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நான் அரசியலில் பேசக்கூடாது. இருந்தாலும் என்னை கைப்பிடித்து நாவில் தவழ்ந்து இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். இதோடு மனதில் தாங்கி எழுதுகிற எழுத்தாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்றும் மொழியும் இதயமும் ஒன்றாக இணைக்கிற எல்லா பெருந்தகைகளுக்கும் முதலில் நான் வணக்கத்தை செலுத்திக்கிறேன். மேலே மேடையில் இருக்கக்கூடிய ஜாக்குவார் தங்கள் தொடங்கி திருப்புகழ் ஐயா தொடங்கி சௌந்தரையா தொடங்கி கவிஞர் நேத்தா தொடங்கி யாப்பாராசா தொடங்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சேது மாதவன், இந்த பக்கம் வந்து வாழ்நாளெல்லாம் 40 ஆண்டு காலம் பாரதியாருடைய புகழை கல்லூரி பள்ளிகளில் செய்வதுதான் என் முதல் வேலையை சொல்லிக் கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய ராம், உதயம் ராம் அவர்கள். இப்படி பின்னாடி இருக்கிறவங்க ஒரு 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 மகன் தயாரித்து ஒரு தந்தை அவரை நம்பி கதை வசனம் எழுதி ஒரு குடும்பமும் நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி ஒரு திரைப்படத்தை உருவாக்கியது என்று சொன்னால் எனக்கு பெரிய ஆச்சரியம். இதெல்லாம் நம்புறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டேன், சேலம். நாங்க அப்புறம் என்னங்க, தமிழ் திரைப்பட உலகத்தில் சேலம் தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் தான் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச ஊர்ல இன்னைக்கு வந்து வெறும் கட்டடம் கூட இல்லை, முகப்பு தான் இருக்குது. காலம் எங்கே மாறி இருக்கிறது? 100 ஆண்டு காலம் தமிழ் சினிமா போய் இப்போ கையில ஒரு பெரிய செல் எடுத்துட்டு வந்து தொழில்நுட்பமும் அறிவும் இருந்தா படம் பண்ணிடலாம். படம் பண்றதுக்கு மிகப்பெரிய பட்ஜெட். ஒரு கதாநாயகன் கேட்கிறான், என்னையா சம்பளம்? சார் நாங்கள் லட்சங்கள்லாம் தாண்டி லட்சங்களையும் தாண்டி கோடிகளில் மிதக்கிறோம் சார். கோடிகளில் கதாநாயகர்கள் சம்பாதிக்கிறார்கள், கோடிகளில் தயாரிப்பாளர்கள் கொட்டுகிறார்கள். அதை விளம்பரம் செய்வதற்காக கோடி கோடியாக செலவு பண்ணி செய்கிறார்கள். போய் பார்த்தா மூணாவது நாள் ஆளே காணோம். நீங்கள் சொல்றீங்க தேட்டரில் போய் சார் நீங்கள் பேசுறீங்க. சில படங்களுக்கு தேட்டரில் சொன்னாலும் வரதில்லை, முதல்ல பேசுறதுக்கே உங்களுக்கு வரதில்லை. திரைப்படம் ஆரம்பித்தது வந்து ஒரு எழுத்தில் தான், ஒரு சின்ன சொல் தான். திரைப்படத்திற்கு முதலீடு என்பது சிந்தனை தான். இப்பதான் எல்லாம் மாறிடுச்சு. ஆரம்பத்தில் இலக்கியவாதிகள், நல்ல சமூகத்தில் பற்று கொண்டவர்கள், அவங்க நம்ம படம் பார்த்து இந்த நாடு மாற வேண்டும் என்று, வாழ்நாளெல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லி உள்ள அவர்கள் திரைப்பட உலகத்துக்கு நுழைஞ்சாங்க. பாரதிதாசன் அப்படித்தான் போனார். அன்பேங்கிற வார்த்தை அவர் தான் திரைப்படத்தில் விதைத்தார். அது முள்ள நாதா சகியே, தமிழ் வார்த்தையே கிடையாது. பாரதிதாசன் போனார், பேரறிஞர் அண்ணா போனார், கலைஞர் போனார், இப்ப முரசொலி மாறன் போனார். இப்படி சமூகம் மாற வேண்டும் என்ற நினைக்கிற எழுத்தாளர்கள் மட்டும்தான் இந்த திரைப்படத்தை கையில் பிடிச்சாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிடிக்கிறாங்க?
நான் சொல்லக்கூடாது, ஆட்சிக்கு போகணுங்கிறதுக்காக சமூகத்தில் ஒரு தெருவிலோட நடக்காம ஒரு நாளும் நம்முடைய கதவை தாண்டி வந்த அந்த வேலைக்காரனையும் பார்த்து பேசாம உச்சபட்சத்தில் இருக்கிறவர்களெல்லாம் இப்ப திடீர்னு என்ன வர்றாங்க, சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டு நான் ஆட்சி செய்ய வேண்டும் வருகிறார்கள். வர்றது தப்பு இல்லை, நான் வர்றது தப்பு இல்லை. ஆனால் அப்பொழுது இருந்தவர்கள் அப்படி இல்லை ஞாபகப்படுத்துறேன். நீ யாருக்காக பயன்பட போகிறாயோ அவனிடம் சேராமல், அவனிடம் பேசாமல், அவன் பார்ப்பதற்கு பெரிய ஆட்களை எல்லாம் திரட்டி கொண்டு தாண்டி வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமூகத்தில் பயன்பட வேண்டும் என்று சொல்கிறவன் தான் திரைப்படத்தில் எழுத ஆரம்பிச்சான். கதை எழுதினா, பாட்டு எழுதினா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலி, அதுக்கப்புறம் வேறு வார்த்தை சொல்றதுக்கு ஆள் இருக்கா? தூங்காதே தம்பி தூங்காதே ஆள் இருக்கா? சிந்திக்கிறவன் சமூகம் மாற வேண்டும் என்று சொல்கிறவன் அந்த தொழிலுக்குள்ள வந்தான். இன்னைக்கு பேரு பணம் விட்டா கோட்டைக்கு போயிடணும். இப்படி நினைக்கிறவர்கள் மட்டுமே திரைப்படத்தில் வந்ததுனால தான் இந்த சமூகம் வீணா போச்சு. அதனால தான் திரைப்படத்தை எல்லோரும் விமர்சிக்கிறார்கள். விஜயமுரளி சொல்லுகிற போது எனக்கு மனசு வலிச்சது. ஒரு திரைப்படம் எடுத்து விட்டு அதை நீங்களை வந்து தேட்டருக்குள்ள போய் ஏன் சார் கேட்குறீங்க? எங்க கேட்டா என்ன, நீ என்னவா இருக்கிற அதெல்லாம் முக்கியம். நீ அந்த படத்தில் என்ன செய்தாய், என்ன கொடுக்கிறாய்? கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு வந்து காசு எடுத்து வந்து ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கணும் என்று வருகிற இளைஞனுக்கு நீ என்ன தர்ற? ஒன்றுமில்லை என்கிற கோபம் வருகிற எல்லாருக்கும் வருது. விமர்சகர் வரான். விமர்சனம் செய்பவன் தவறல்ல, நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். எந்த காலத்திலையும் படைக்கிறவன், எழுதுகிறவன், நடிக்கிறவனை விமர்சிக்க வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். விமர்சனம் வேண்டும். விமர்சனம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். இப்படி சொன்னா இவன் யாரையோ இடிச்சு சொல்றாயா அதுதான் தெரியுதுன்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது. ஒரு மனசாட்சி உள்ளவனாக இந்த படத்தை பார்க்கிற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த படத்தை பற்றி நான் பிரமாதமாக இருக்கு நீங்களா என்றெல்லாம் சொல்லவில்லை. இந்த படம் தன்னுடைய தகுதியோடு என்ன செய்ய வேண்டுமோ அது செய்யும். ஒரு படைப்பு தனக்கான இடத்தை அதை தேடிக்கொண்டு கண்டுபிடித்து விடும். இப்ப தமிழ் பேரே இல்லைன்னா அதுதான் தமிழ் படம். இங்கே கூட பாருங்க, 2K hearts. நான் சொன்னேன் எந்த லாங்குவேஜ், ஜெர்மனா? 2Kவே எனக்கு புரியல, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு. 2K என்ன என்னென்ன 2000 ஆடா பாவீங்களா, 2000ன்னு சொல்ல முடியாதாடா, அது பெரிய வார்த்தையா 2Kன்னா. ஓ சரி ஒழிஞ்சு போகுது. ஹார்ட்னா ஹார்ட்னா இதயம், இதயம் தானே, இதயங்கள்னு வரணுமே, ஒரு எஸ்ஸாவது போட்டு தொலையலாமே அப்படின்னு நினைச்சேன். நான் கேட்கல. இப்போ இருக்கிற பிள்ளைகளும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா 2K heart இதயம் எப்படி இருக்குன்னா, நான் வளர்றேன், நான் பார்க்குறேன். அந்த நேரத்தில் இதயம் முரளி ஒரு ராகம் டி. ராஜேந்தர் நான் பார்க்கும்போது லிபர்டி தேட்டரில் அந்த 100 நாள் படம் ஓடுகிற போது, காதல் என்னால் என்ன என்றால் ஒரு பெண்ணை பார்த்து தன்னை பிடிக்காமல் முகம் சுளித்து விடக்கூடாது என்கிற பல வருடங்கள் நடப்பான் பின்னாடி.
I love you காதலி என்று சொல்வதற்கு பல ஆண்டுகள் எடுத்துட்டு வந்தான். ஏன் இதயம் முரளியே ஒரு படம் முழுக்க அப்படி போய் கடைசியில் தான் காதல் சொன்னார். இன்னைக்கு சாதாரணமாக பள்ளிகளில், நான் மாநகர பேருந்துகளில் செல்கிற பழக்கம் உண்டு எனக்கு, போறேன். இன்று என்ன நடக்கிறதுன்னா, 8வது படிக்கிற ஒரு பெண் ஆண் மடியில உக்காந்துக்கிட்டு, என்னடா மச்சான் கண்டுக்கவே மாட்டேங்கிற, நான் உன்னை எவ்வளவு நாள் திரும்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்கிறார்கள் என்றால் அவர் நான் குறை சொல்லவில்லை. உலகம் மாறிவிட்டது. நினைத்ததை நினைத்தபடி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது, யாரும் தடை சொல்ல வேண்டிய அவசியம் என்பதை புரிந்து கொண்டவர் தான் இந்த சந்தோஷ்குமார். சந்தோஷ்குமார், உங்க மனசு எனக்கு இல்லை, ஏன்னா எனக்கு பேத்தி இருக்கா, நியூயார்க்கில் 2 பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் பையன் வந்து நியூயார்க்கில் ஒரு மென்பொருள் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி கொண்டிருக்கிறான். ஆனால் உங்கள் இதயம் எனக்கு புரியும், நான் யாருக்காக எடுக்கிறேன் என்கிற தெளிவு இருக்கிறது. நான்லாம் பூமர், பழைய ஆளு, என்ன ஒரு ஆளுங்கெல்லாம் பேசவே சொல்லக்கூடாது, நகர்ந்து நில்லுன்னு சொல்லணும். இதை பார்க்கிறவனுக்கு வேண்டிய கருத்தை இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள், நாங்கள் என்ன நினைக்கிறோம், அதன்படி வாழ்கிறோம் என்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, துடிக்கிற இடம் இருக்கு பாருங்க. பார்த்தா I love யூன்னு சொல்லு, நல்லா இருக்குன்னு நல்லா இல்லைன்னு சொல்லு. ஒரு பொண்ணு கல்லூரிக்கு போகிற போது இன்னொரு பொண்ணுகிட்ட வந்து வருத்தப்பட்டா, என்னடி என் பையன் என்ன அப்பா அம்மா வளர்த்துருக்காங்க இவனை அப்படின்னு. நான் கொஞ்சம் நின்னேன், எதுக்காக இப்படி சொல்ற அப்படின்னு பார்த்தா, இப்படி என்னடி நானும் 4 நாளாக மாற்றி மாற்றி ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன், எனக்கு நிறைய பேர் கீழே நிற்கிறான், இந்த பையன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஒரு அப்பா அம்மா நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா ஒரு அழகான பெண்ணை நின்று பார்த்து விட்டு சென்றிருக்கலாம், இவெல்லாம் பையனடான்னா. அவன் காதலுக்கு சொல்லி வற்புறுத்தல, அழகை ரசிப்பதற்கு உரிமை ஆடவனுக்கு இருக்கிறது என்று புரிந்து கொள்கிற காலம். நான் உன்னை லவ் பண்ணி வாடான்னு கூப்பிடல, நேசிக்க கத்துக்க, பார்த்தா பாராட்டு பத்துக்க, பிடிக்குதுன்னு சொல்லு. இப்போ அது கூட மேலே போச்சு, 2 பேரும் வாழ்ந்துட்டு அப்புறம் பிரிஞ்சிடலான்றாங்க. உலகத்திலேயே எனக்கு தெரியவே இல்லைங்க. நான் அந்த ராமன் சேதை சொல்றக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. சந்தோஷ்குமார் தான் சினிமா கரெக்ட். அவர் சொல்றாரு, சேது மாதவன் சொல்றாரு, எழுத பாருங்க, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தான் வந்து ஏஜ் லிமிட் இருக்கு, காம்ப்ளிகேஷனுக்கு இந்த காதலுக்கு ஏஜ் இல்லைன்றாரு. இந்த காதல் வந்து காம்ப்ளிகேஷனே கிடையாது. ராமன் வந்து நடந்து வரான் ரோட்ல, மேல இருந்து மாடியில சீதை இருக்கா, 2 பேரும் பார்த்தாங்க, டச்சிங் டச்சிங், பார்வை பார்த்தது பார்த்தது, 2 பேரும் காதல் செஞ்சாங்க. ராமாயணத்திலேயே காதல் தாங்க முதலிடம். அதைத்தான் 2K கிட்ஸுங்க பண்றாங்க என்று சந்தோஷ்குமார் சொல்றார். அதனாலேயே இந்த படம் சரியான குறியீடோடு, சரியான அந்த பார்க்க வேண்டிய மனிதர்களுடைய நுட்பமான அந்த கருத்தியல் உணர்வோடு இந்த படம் வந்திருக்கிறது. இந்த படம் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடாது. படம் பார்க்குற இளைஞர்களுக்கு தெரியும். அவன் கருப்பாக இருந்தால் தேடி வந்து ராணின்றான், நாம சகப்பா இருந்தால் தான் கதாநாயகம்போம். அந்த பையன் கோக்கமாக்கா இருந்தால் I love யூன்றான். ஒரு அழகான பெண் ரதம் மாதிரி இருக்கா, 35 கிலோ தங்கம் அந்த பொண்ணு பார்த்தா இந்த பக்கம் முடி விட்டுருக்கான், பாதி விட்டுருக்கான், சைடில் ரயில் விட்டுருக்கான், ஏரோப்ளேன் விட்டுருக்கான். அவன்லாம் எவன்டா பாப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனை பார்த்து என்ன மச்சான் நீ வரவே மாட்டேங்கிற, நம்ம எப்போ கல்யாணம் பண்ணலான்னு சொல்றான். நமக்கு புரிய மாட்டேங்குது. டேய் காதலுக்கு என்னடா பிரச்சனை, கண்ணு இல்லை காது இல்லை கொஞ்சம் அறிவு கூட இல்லையா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்றாங்க இவங்கள பூமர். காதல் என்பது மனத்தில் உள்ளது, அன்பு தான் முக்கியம். ஒரு பெண் ஏன் ஆடனோடு விழுகிறான்னு சொன்னா கேரிங் ரொம்ப முக்கியம். சொட்டை இருந்தா பரவாயில்ல, அவன் குணத்துல மட்டமா இருக்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஒரு பெண் 15 மணி நேரம் ஒரு ஆடனோடு பேசினா கூட சந்தேகப்படக்கூடாது, அவன் தான் காதலன். அவன் 2K kids நினைக்கிறான். ஏய் யார் வாட்ஸ்அப்பில் எத்தனை பேர் வந்து மெசேஜ் போட்டாலும் சரி, எனக்கு அவன் 10 மணி நேரம் லேட்டாக போட்டாலும் சரி, என்னவன் என்று அவள் புரிந்து கொள்கிறாள். இன்னைக்கெல்லாம் வந்து ஸ்டேஜ் போட வேண்டிய அவசியம் இல்லை, தொழில்நுட்பம் கற்றுக்கிடுச்சு. வாட்ஸ்அப்பு நைட்டு 12 மணிக்கு மேலே முழிச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதி பேர் பசங்க தான். நைட்டில் எந்த ஸ்டேஜும் இல்லாமல் எந்த இடம் இல்லாமல் கோயில் குளம் பூங்காலாம் கிடையாது. இப்போ வாட்ஸ்அப் தான். வாட்ஸ்அப்பில் வந்து பார்க்குறாங்க, நேற்று அந்த காலேஜில் உன்னை பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் கூட உன்னை பார்த்தேன், அப்பயே பேசுவேன்னு பார்த்தேன், ரொம்ப லேட்டு, இப்போவாது நீ எனக்கு மெசேஜ் பண்ணுறேன்னு கேட்குறான். எப்படி நம்பர் வாங்கினேன்னு கேட்கல, ஏன் மெசேஜ் பண்ணுறேன்னு கேட்குறான். மனம் தூய்மையாக இருக்குது, நினைச்சா பேசு, பிடிக்கலன்னு நான் சொல்கிறேன், நீ அது பிடிக்கலன்னு பயந்துக்கிட்டு தூரம் நிற்காதே என்று நினைக்க உலகத்துக்கு சந்தோஷ்குமார் மாதிரி ஆளுங்க தான் கரெக்ட். அதனால தான் வந்து தொடர்ந்து 3 படமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் ரொம்ப விவரமானவர். நான் முதல்ல ஜவுளி கடை ஓனரோன்னு நினச்சேன். கலர் கலராக துண்டு எட்டுன்னு வர்றாரு. நமக்கு தான் அந்த கலர் வந்துச்சு, பல பேருக்கு பல கலர் வந்துச்சு, வர்றவங்களுக்கெல்லாம் துண்டு போடுறார். ஆனால் ஒன்று புரிகிறது, ஒரு தயாரிப்பாளரை ஒரு இயக்குனர் பட்ஜெட்டில் துண்டு போடாமல் செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதே போல தான் பார்க்கிறவனுக்கு மனசில் குண்டு போடாமல் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா தான் இந்த இயக்குனர். இரண்டையும் இந்த அறிவார்ந்த இந்த கலைஞர்கள், நான் பிரைஸ்வடனுடைய மகனை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கு. அவர் லிபர்டி தியேட்டர் பக்கத்தில் மக்கள் குரு ராம்ஜி எனக்கு அறிமுகப்படுத்தினார். அப்போ அவர் எனக்கு ஜோசியம் பார்த்தார் கையில் பார்த்து, அப்புறம் தான் கவிஞர் அவர், அதுக்கப்புறம் பாடலாசிரியர். அவருடைய தலைமுறையில் அவருடைய மகன் இசையமைப்பாளராக இருக்கிறார். உங்களுக்கு நூற்றுக்கணக்கான படங்கள் வந்து குவியும் காலம் காத்திருக்கும். உங்களால் என்ன முடியுமோ அதில் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். அது காலத்திற்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏன்னா உங்க அப்பாலாம் அவ்வளவு தமிழுக்கு அர்ப்பணம் செய்தவர்கள். ஒரு அர்ப்பணிக்கிற மனமும் உண்மையாக நேசிக்கிற குணமும் இருப்பவர்கள் என்றும் கலையுலகத்தில் வாழ்வார்கள், நீடித்து நிற்பார்கள் என்று சொல்லி இந்த திரைப்படத்தினுடைய அனைத்து குழுவினருக்கும், பல பேர் பேர் சொல்ல முடியல, முதல்ல நானே யாருன்னு கேட்பாங்க, அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த கலையில் இந்த படத்தில் இருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் நான் உண்மையிலேயே பாராட்டி இந்த படம் வெற்றி பெற வேண்டும், போட்ட பணம் எடுத்தால் போதும், அதுதான் வெற்றி, இருந்தாலும் 20% குறைந்தாலும் அதுவும் வெற்றி என்று புரிந்து கொண்டு 4வது படத்திற்கு தயாரிக்க துவங்கிவிடுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
படமாக இருந்தாலும் அந்த பீரியட்ஸ் படம் அதை நாம் விட்டுவிடுவோம். சமூக படங்களாக இருந்தால் அந்த எந்த காலத்தில் அந்த படம் எடுக்கப்படுகிறதோ அந்த சமூக சூழலை கண்டிப்பாக அது பிரதிபலிக்கும். ஆகவே இந்த படம் இன்றைக்கு இப்படி எடுத்திருக்கிறார்கள், இளைஞர்கள் எப்படி பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், வாழ்கிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இன்றைய உலகத்தின் ஒரு பிரதிபலிப்பாக அது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நான் பார்க்கவில்லை, கண்டிப்பாக பார்ப்பேன். இந்த அரிய முயற்சியை செய்த என்னுடைய நண்பர் திரு சக்திவேல் அவர்களுக்கும், இதிலே சேலத்தைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த படத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் சேது மாதவனுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கு அவருக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த மேடையிலே முதல் முறையாக பல சிறந்த மனிதர்களை சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. திரு ராசி அழகப்பன் அவர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நேரில் சந்தித்ததில்லை. திரு ஜாகுவார் தங்கம் அவர்களுடைய யூடியூப் வீடியோக்கள் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். நம்மால் சண்டை தான் போட முடியாது, போடுகிற ஒரு வீடியோவையாவது பார்ப்போமே என்று நிறைய வீடியோக்கள் நான் பார்த்திருக்கின்றேன். ஆக இவர்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பையும் எனக்கு இங்கே ஏற்படுத்தி கொடுத்தார். நண்பர் உதயம் ராம் அவர்களையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. இந்த விழாவிலே வந்ததிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.